மட்டக்களப்பில் ஆலயம் தீப்பற்றி எரிந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதனை தாண்டி தீப்பரவலுக்கான காரணம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இவ்வாறு ஆலயம் தீப்பற்றி எரிந்த சம்பவமானது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் டியூப் தமிழின் அனைத்து தளங்கள் மூலமும் நாங்கள் நேரலையில் தருவதற்கு தயாராகின்றோம்.
மட்டக்களப்பு கல்லடி உப்போடை என பகுதியில் அமைந்திருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம்தான் பேச்சியம்மன் ஆலயம். குறித்த பேச்சியம்மன் ஆலயத்தில் தான் நேற்றைய தினம் இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு தீ விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த தீ விபத்தினால் யாருக்கும் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்று கூறப்படுகின்றது. அது தவிர எவ்வாறு இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்பது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் மாலை அங்கு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கின்றது. அந்த விளக்கின் மூலமாக பேச்சியம்மன் சிலை வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஓலை குடிலில் தீ பற்றி இருக்கின்றது. அதனூடாக பெரும் தீப்பரவல் ஏற்பட்டு குறித்த ஆலயம் தீப்பற்றி எரிந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர பேச்சியம்மன் ஆலயம் என்பது அந்த பகுதி பிரதேச மக்களால் சிறப்பு வாய்ந்த தெய்வமாக பார்க்கப்படுகின்றது. அது தவிர குறித்த பேச்சியம்மன் சிலை அங்கு பல வருடங்களாக ஓலை குடிலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் அந்த ஆலயத்தின் சிறப்பம்சமாகவும் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இப்படி ஒரு தீ விபத்து குறித்த ஆலயத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவத்தை வைத்து பல கருத்துக்கள் தற்பொழுது கூறப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் சனிக்கிழமை இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு வேளையில் ஒரு ஆலயம் தீப்பற்றி எரிந்தமையானது, அதாவது வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்தில் இவ்வாறு ஒரு தீ விபத்து ஏற்பட்டமையானது இந்த நாட்டில் ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட போகுது என்கின்ற வகையிலான ஒரு கருத்தை சொல்லும் விதமாக அமைந்திருப்பதாக சிலர் சமூக வலைத்தளங்களிலும் அதேவேளை அந்த பிரதேசங்களிலும் பேசி வருகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் இந்த சம்பவம் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதை தாண்டி இன்றைய தினம் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு இடம்பெற இருக்கின்றது. எவரும் உங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்களது வாக்குகளை செலுத்துங்கள். அமைதியான முறையில் குறித்த நிலையத்துக்கு சென்று உங்கள் வாக்குகளை செலுத்திவிட்டு அமைதியான முறையில் வீட்டுக்கு திரும்புங்கள். அங்கே கும்பலாக செல்வது அல்லது அங்கே நின்று கும்பலாக பேசிக் கொண்டிருப்பது போன்ற செயல்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது மிகவும் அமைதியான முறையில் இடம்பெற வேண்டும் என்கின்ற கருத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஏற்கனவே வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.